வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ் பதிவாளர் ராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒன்பதாம் இட இரகசியங்கள். தலைப்புகளை போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha PSS central government approved course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஒன்பதாம் இட இரகசியங்கள். ஒன்பதாம் வீடு தந்தை, ஆச்சாரம், குல வழக்கம், குரு, தெய்வம், தேசப்பற்று, மதப்பற்று, மறு உலக தொடர்பு, பெரியவர்கள், தூரத்து செய்திகள், கலாச்சார விருப்பம், நீண்ட தூர பயணம், தொழில் விரயம், தெய்வ வழிபாட்டு இடம், தம்பியின் மனைவி ஒன்றினை தியாகம் செய்தல், பணம் புரட்டுதல், ஜபம், உயர்கல்வி, வெளிநாட்டு பயணம், தந்தை, தந்தை வழி உறவுகள், பூர்வீக சொத்துகள், தர்ம குணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், முயற்சியின்றி கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், மாமியார், மத தத்துவம், நம்பிக்கைகள், அதிர்ஷ்டம், கடந்த நேர்மையான நன்மைகள், இயற்கை வெகுமதிகள், சடங்குகள், நீண்ட பயணம், அப்பா, மதம், சட்டம், தத்துவம், உயர்கல்வி, கனவுகள், தரிசனங்கள், உள்ளுணர்வு மற்றும் உணர்வுகள், உணர்வுகள் உடன் கையாள்வது, நம்பிக்கை, ஞானம், தெய்வீக வழிபாட்டிலும் யாத்திரைக்கு செல்லும் தத்துவம், செல்வம், மத மனநிலை, தியானம், உள்ளுணர்வு, தியாகம், தொண்டு, வெளிநாட்டு பயணம், நீண்ட பயணங்கள், கற்றல், கற்பித்தல், கனவுகள், தரிசனங்கள், காற்று, கடல் பயணம், முழங்கால்கள், கூட்டாளிகள், சகோதரர்கள், சகோதரிகள், கூட்டு சிந்தனை, விளம்பரம், இடுப்பு, டிராவல் ஏஜென்ட், ஊடகங்கள், எல்லா வழிகளிலும் எல்லைகள், விரிவாக்கம், புத்தகங்கள், தொடைகள், கப்பல் போக்குவரத்து, விமானத்துறை, சர்வதேச தொடர்புகள், 12 வீடுகளுக்கு உரிய உடற்பகுதிகள் அனைத்தையும் குறிப்பது ஒன்பதாம் பாவகம். அதில் சூரியன் நன்கு இருந்தால் பொறுப்புணர்வு, இறை நம்பிக்கை, எதிலும் ஆர்வம், நகைச்சுவை உணர்வுகள் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்பதில் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் ஆதித்ய யோகம் கிடைக்கப்பெற்று படித்தவர்களாகவும் செல்வம் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். ஒன்பதில் சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்தால் நோய்கள் உள்ளவராகவும் மிகுந்த உடல் உபாதைகள் உள்ளவராகவும் இருப்பார்கள். சூரியன் ஒன்பதில் கெட்டுப்போய் இருந்தால், தீயவர்களின் கூட்டோடு வேறு இருந்தால் தென்னாவட்டாக இருப்பார்கள். தன்னுடைய தந்தை பெரியவர்களுக்கு என யாரையும் மதிக்க மாட்டார்கள். இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஒன்பதில் குரு சுக்கிரன் தனித்தோ சேர்ந்தோ இருந்தால், அதாவது 5 டிகிரி இடைவெளியில் இருந்தால், ஒன்பதாம் அதிபதியின் பார்வை பெற்றிருந்தால் அதிர்ஷ்டம் உடையவனாக வாழ்வார்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜனாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றால் ஒருவர் வீட்டில் இன்னொருவர் மாறி மாறி அமர்ந்து இருப்பது எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்பதாம் இடமும் 10ஆம் இடமும் முக்கியமான இடங்கள். தர்ம கர்ம அதிபதிகள் இருவரும் பரிவர்த்தனை பெற்றாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்கள் அதீத பொருள் ஈட்டுவார்கள். ஏராளமான தர்ம காரியங்களை செய்வார்கள். கோவில்களுக்கு திருப்பணி செய்வது, இலவச மருத்துவமனை கட்டுவது, பள்ளிகள் கல்லூரிகளை கட்டுவது, பெரிய அளவில் அடிக்கடி அன்னதானம் செய்வது, எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து போன்ற காரியங்கள் செய்வார். ஒன்பதாம் வீட்டில் குரு சுக்கிரன் சந்திரன் இருந்தால் அதிர்ஷ்டமானவர்கள். ஒன்பதாம் வீட்டில் சனி ராகு கேது அமர்ந்தால் துரதிர்ஷ்டமானவர்கள். 11ஆம் அதிபதி ஒன்பதில் அமர்ந்து 10ஆம் அதிபதியின் பார்வை பெற்றால் ஜாதகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒன்பதாம் அதிபதி இரண்டில் அமர்ந்து 10ஆம் அதிபதி பார்வை பெற்றால் ஜாதகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒன்பதில் சந்திரன் அமர்ந்தால் அதிர்ஷ்டமானவர்கள், பலமாக வாழக்கூடியவர்கள், நிறைய குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்களை உடையவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களின் தொடர்பு உடையவர்கள், கொள்கைப்படி நடப்பவர்கள், பெரும் தன்மை உடையவர்கள். ஒன்பதில் சந்திரன் அமர்ந்து நல்ல சுபர் பார்வை பெற்றால் பல தர்ம காரியங்களை செய்வார்கள். பலவிதமான சொத்துக்கள் வாங்கி குவிப்பார்கள். பல நாடுகளுக்கு சென்று வருவார்கள். ஒன்பதில் சந்திரனுடன் சனியும் இருந்தால் அல்லது சந்திரன் சனியின் பார்வை பெற்றால் ஜாதகர் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். ஒன்பதில் சந்திரன் இருந்து சந்திரனை சனி செவ்வாய் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் பார்த்தால் ஜாதகர் ஒரு அரசனைப் போல வாழ்வார். ஒன்பதில் சந்திரன் இருந்து சந்திரனை சனி செவ்வாய் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் பார்த்தால் ஜாதகர் ஒரு அரசனைப் போல வாழ்வார். ஒன்பதில் சந்திரனுடன் செவ்வாய் இருந்தால் ஜாதகரின் தாய்க்கு விபத்து போன்ற துன்பங்கள் நேரலாம். அதில் இருக்கும் சந்திரன் சுக்கிரனின் சேர்க்கை பெற்றால் ஜாதகர் நெறிமுறைகள் இல்லாதவனாக இருப்பான். பல பெண்களோடு தொடர்பு கொண்டு வாழ்வான். பெண் ஜாதகமெனும் இதே பிரச்சனைதான். இரண்டாம் அதிபதி 11இல், 11ஆம் அதிபதி ஒன்பதில், ஒன்பதாம் அதிபதி இரண்டில் இருந்தால் அதீதமான செல்வம் சேரும். மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து நல்ல நிலைமையில் வலுவாக இருந்தால் தன் சகோதரர்கள் மூலமாக பல உதவிகளை பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பார்கள். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து நல்ல நிலைமையில் இருந்தால் ஜாதகரின் பின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். தன்னுடைய வயதான காலத்தில் தன் குழந்தைகள் மூலம் வசதியாக வாழ்வார்கள். ஒன்பதாம் அதிபதி பாவ கிரகங்கள் வீட்டில் அமர்ந்தால் தன் தந்தையை இளம் வயதிலேயே இழக்க நேரிடும். ஏழில் சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தால் அவனுடைய தந்தை மூலம் செல்வங்கள் வந்து சேரும். சூரியன் எந்த இடத்தில் இருந்தாலும் நல்ல நிலைமையில் இருந்தால் தந்தைக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள். ஜாதகத்தில் சூரியன் சனி ராகு கேது மாந்தி இவர்கள் எல்லாம் கெட்டிருந்தால் தந்தைக்கு துன்பங்கள் தான் நேரும். சூரியனுக்கு திரிகோணத்தில் செவ்வாயும் சந்திரனுக்கு திரிகோணத்தில் சனியும் இருந்தால் பெற்றோர்களால் புறக்கணிக்கப்படுவார்கள். ஒன்பதில் செவ்வாய் இருந்தால் அதிகாரம் செலுத்துபவர்களாக இருப்பார்கள். தொழில் ஸ்தானத்தில் அதிகார பதவிகளை வகிப்பார்கள். அமரும் செவ்வாயோடு சுக்கிரன் சேர்ந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் அல்லது பெண்கள் தொடர்பு இவர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கும். ஒன்பதில் செவ்வாயும் சனியும் இருந்தால் ஜாதகர் போதைக்கு அடிமை ஆவார். பிடிவாதக்காரனாக, முரண்பாடுகள் உடையவராக இருப்பார். ஏழில் புதன் அமர்ந்தால் கல்வியாளராக இருப்பார். ஒன்பதில் புதனுடன் சுக்கிரனும் சேர்ந்தால் விஞ்ஞானியாக அல்லது பெரிய இசை மேதையாக இருப்பார்கள். கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். மேதையாக இருப்பார்கள். ஒன்பதில் புதனுடன் குரு சேர்ந்தால் சிறந்த அறிவாளி, நகைச்சுவை உணர்வு உடையவர்கள், தந்தையுடன் நட்பு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மேடை பேச்சாளர்களாகவும் வெளிநாட்டு கழகங்களில் அமைப்பில் உரையாற்றுபவர்களாகவும் இருப்பார்கள். ஒன்பதில் சனி இருந்தால் தனித்து வாழும்படி இருக்கும். சிலருக்கு திருமண வாழ்வு இருக்காது. இராணுவத்தில் இருந்தால் பெரிய வீரனாக சிறப்படைவார்கள். ஒன்பதில் சனியுடன் சூரியனும் சேர்ந்தால் தந்தை மற்றும் குழந்தைகளும் நேசம் இருக்காது. ஒன்பதில் சனி புதன் சேர்ந்து நல்ல பார்வை எதுவும் இல்லையெனில் நம்பிக்கைக்கு உரியவராக இருக்க மாட்டார். ஏமாற்றி பிழைப்பார்கள். செல்வந்தனாக இருந்தாலும் இந்த குணம் இருக்கும். ஒன்பதில் குரு இருந்தால் சட்டத்துறையில் தத்துவத்தில் நிபுணராக இருப்பார்கள். குரு நல்ல பார்வை பெற்றால் அபரிமிதமான பொருள் ஈட்டுவார்கள். சொத்து சேரும். சகோதர நேசமுடையவர்களாக இருப்பார்கள். ஒன்பதில் இருக்கும் குரு சந்திரன் செவ்வாய் பார்வை பெற்றால் இராணுவம், காவல்துறையை பெரிய அதிகாரியாக இருப்பார்கள். ஒன்பதில் குருவுடன் சூரியன் சுக்கிரன் இருந்தால் நடத்தை சரியில்லாதவர்களாக இருப்பார்கள். ஒன்பதில் சுக்கிரன் இருந்தால் அதிர்ஷ்டமானவர்கள். கல்வி, வேலை, மனைவி, குழந்தைகள் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். ஒன்பதில் சுக்கிரன் சூரியன் சேர்ந்தால் அருமையாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். உடல் உபாதைகள் இருக்கும். ஒன்பதில் சுக்கிரனுடன் சனி சேர்ந்தால் பஞ்சாயத்து, சமரச பேச்சு, தூது போவது கண்ணோட்டத்தில் சிறப்பாக இருக்கும் இவர்களுக்கு. ஒன்பதில் ராகு இருப்பது நல்லது அல்ல. கடுகடுப்பான ஆசாமிகள். ஒன்பதில் ராகு ஏழாம் வீடும் கெட்டால் மன வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லை. ஒன்பதில் ராகு பூர்வீக சொத்து கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் பம்பு வழக்குகளுக்கு பின்னரே, போராட்டத்தின் பின்னரே இவர்களுக்கு கிடைக்கும். தங்கள் ஜாதகங்களில் ஒன்பதில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கிறது, எந்த அதிபதி இருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்கள் ஜாதகத்தை பரிசோதித்து கொண்டு வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை அறிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.